Hi friends, easy and டேஸ்டியாக முருங்கைக்காய் மசாலா எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. சூடான பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி ஜீரகம் போட்டு தாளிச்சுக்கோங்க. கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்க ஒரு ஓரளவு பிஞ்சு முருங்கைக்காயை அதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கினோடனே கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், அரை அரை ஸ்பூன் கரம் masala தூள், இந்த டிஷ்ஷுக்கு தகுந்த மாதிரி ருசிக்கேற்ற மாதிரி உப்பையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ அரை மூடி தேங்காய், ரெண்டு தக்காளி, சோம்பு, சீரகம், மிளகு, இஞ்சி, பூண்டு எல்லாம் அரைச்சி வச்சுருக்கேங்க. அதையும் இதோடய சேர்த்துக்கோங்க. நல்லா ஊற்றி கலந்து விட்டுருங்க. இப்போ ஒரு டம்ளர் இல்லை அரை டம்ளர் அந்த மிக்சி ஜாரை அலசி அந்த தண்ணியை இதோடு சேர்த்து நல்லா வேக விட்டுருங்க. இப்போ பத்து நிமிஷம் மூடி போட்டு வச்சுட்டு நல்லா சிம்லேயே வச்சிட்டிங்கன்னா நல்லா வெந்து வந்துருங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது. அப்படியே மூடி போட்டு மூடிடுங்க. இப்போ நல்லா தலை தலைன்னு இருக்குங்க. சாப்பாடில் போட்டு பிடிச்சி சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இந்த சீசன் நல்லா முருங்கைக்காய் சீசனுங்க. எங்கே பார்த்தாலும் முருங்கைக்காயாக இருக்குது. பார்த்தா விடாதீங்க. எங்கள் வீட்டு மரத்துலேருந்து பறிச்சது தான். முத்த விட்டுட்டோம்னா நல்லா இருக்காதுங்க டேஸ்ட்டு. இந்த மாதிரி பிஞ்சு காயில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Tata, bye bye from Ishu.